அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. புதினா கருவேப்பிலை போட்டு துவையல் செய்ய போகிறேங்க.
When star falls into the sky, the summer was alive, going to the end of time. I can see the deadlight, eyes were perfectly. Is it really the end? Just
புதினா வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லது. கருவேப்பிலை துவையல் வந்து அரைச்சி சாப்பிட்டா நர முடி மறையுங்க. அதேமாரி முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். புதினா பசியை தூண்டும், அதனால் புதினாவும் எடுத்துக்கேன். இந்த புதினாவை இலையெல்லாம் எடுத்துக்கலாம். புதினா வந்து பசியை தூண்டும், கருவேப்பிலை முடிக்கு எனர்ஜி கொடுக்குங்க. இப்போ இந்த துவையலை எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்குறேங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுது. 1.5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு 7 வரமிளகா இந்த உளுத்தம்பருப்பில் போட்டுக்கிறேன். ஒரு பூண்டு தோலை உரிச்சிட்டு இந்த பூண்டை உளுத்தம்பருப்பில் போட்டுக்கலாம். நல்லா வறுபட்டுடுதுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இதே எண்ணெயில் கருவேப்பிலையும் புதினாவையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். புதினாவையும் போட்டுக்கிறேன். வதக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் புதினாவையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை போட்டுக்கிறேன். வறுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். துவையலுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். தேங்காய் போடாமல் துவையல் செஞ்சால் ஒரு வாரத்துக்கு கூட கெடாமல் அப்படியே இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுங்க. கடுகலப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். புதினா நல்லா மசிஞ்சு மிக்சி ஜாரில் போட்டு புதினா அரைச்சாச்சுங்க. இப்போ கடுகுல போட்டுக்கலாம். எண்ணெயிலே புதினா விழுத நல்லா இது மாதிரி வதக்கி எடுத்துடலாம். இந்த புதினாவும் கருவேப்பிலை அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைங்க. நல்ல சத்தான கருவேப்பிலை துவையல் ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.